ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு Pet animal அணில். அதுக்கு நான் மூணு வேளையும் சாப்பாடு வைப்பேங்க. நான் கொஞ்சம் வைக்க லேட்டானால் கூட அது கத்தி கூப்பாடு போடும். அது மட்டும் இல்லாமல் அதோடய ஃப்ரெண்டையும் கொஞ்ச நாளாக கூப்பிட்டு வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிட்டுட்ருக்காங்க. எப்போ நான் சாப்பாடு வச்சாலும் அந்த ஃப்ரெண்டு தாங்க இது. இன்றைக்கி இவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன வாய்க்கா தகராறுன்னு தெரியல. பாருங்களேன், ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்க்காம திரும்பி திரும்பி உக்காந்துக்கிட்டு சாப்பிட்றாங்க. ஸோ இந்த மாதிரி அணிலு கூட பாருங்களேன், மனுஷங்க மாதிரியே எவ்வளோ ஒரு செல்ல சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தரை பார்க்காம என்னெல்லாம் பண்ணுது பாருங்களேன். பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்ததுங்க. கடைசி வரைக்கும் ஒருத்தர் ஒருத்தர் மூ முகத்தை பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றா தான் வந்தாங்க சாப்பிட்றதுக்கு. ரொம்ப ரசித்து நாங்கள் பார்த்துட்டு இருந்தோங்க. அதான் நான் நினச்சேன், இவ்வளோ அழகாக இருக்கிறத வீடியோ எடுத்து உங்களுக்கும் காட்டணும்னு தோணுச்சு. அதான் எடுத்திருக்கேன். பாருங்களேன், எவ்வளோ க்யூட்டாக சாப்பிட்றாங்க ரெண்டு பேரும்.